மரணத்தின் தொலைபேசி அழைப்பு. ஒரு சின்ன கிராமத்துல சாலையின் ஒரு பக்கத்துல ஒரு தொலைபேசி பூத் இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. ரொம்ப பழைய பூத். தொலைபேசி வேலை செய்யாதுன்னு எல்லாரும் நினைச்சாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அந்த பூத்துக்குள்ள ஒரு ஆண் நுழைஞ்சான். அந்த தொலைபேசியை எடுத்து ஒரு நம்பர் டயல் பண்ண பார்த்தான். ஆனா அது டயல் ஆகாம ஒரே ரிங்டோன் வந்துகிட்டே இருந்துச்சு. அந்த ரிங் நின்னதுமே ஒரு பெண் குரல், நான் இன்னும் காத்துக்கிட்டே இருக்கேன், நீ வரியான்னு கேட்டுச்சு. அந்த ஆணுக்கு யாருன்னே தெரியல. ஆனா அந்த குரல் அவரோட பெயரை கூப்பிட்டது. அடுத்த நாள் அந்த ஆண் காணாமலே போனார். அந்த பூத்துல தொலைபேசியில ரத்தம்தான் இருந்தது. இப்போ அந்த பூத் பக்கமா போறவங்கள அவ தொலைபேசியில அழைக்கிறா, நீ வரியா? அந்த அழைப்பு உங்களுக்கு வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவ எதுக்கு இப்படி பண்றான்னு தெரியணுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.